நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களோட வழியில் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிக்கோள் வச்சுன்னு இருக்காங்க. எப்படியாவது கௌதம் கிட்ட இருந்து நம்ம ஒரே ஒரு கையெழுத்து வாங்கிட்டா போதும், இந்த வீடு, இந்த சொத்து, அது மட்டும் இல்லாமல் கம்பெனி எல்லாமே ஒரு பக்கம் நாம் டேக் ஓவர் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நாம தாங்க எல்லாமே, நாம தான் தலை சிறந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைரவி கிட்ட நிரூபித்து பைரவியை அடித்து அடக்கி ஓரமாக உட்கார வைக்கலாம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது நம்மளோட முயற்சி, நம்ம என்றைக்கும் கைவிடக்கூடாது. அஞ்சலி மனசில் நல்லா ஒன்று ஏற்றிக்கோ, கௌதம் காலில் உழுவியோ இலக்கியா காலில் உழுவியோ அது நமக்கு முக்கியம் இல்லை, நமக்கு இந்த கையெழுத்து ரொம்ப முக்கியம். இதனால தான் நம்ம தலையெழுத்தையே மாறப்போகுது. சொத்தை எல்லாமே நம்ம ஒரு பக்கம் சுருட்டினாலும் இன்னும் நம்ம வெத்து வெட்டாக தான் சுற்றின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசாட்சிக்கிட்டே தான் பேசின்னு இருக்காங்க. அதுக்காக என்ன எஃபோர்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை துரத்தின்னு போகிறாங்க. இலக்கியா அப்படியே சும்மா ஒரே அடி அடிச்சு போனோம், மூஞ்சி வச்சாலும் அடிச்சு போனோம், போடி அந்த பக்கம். எப்போ பார்த்தாலும் பின்னாடி துரத்தின்னு வந்து, ஏய் ஒழுங்கு மாதிரியே தான் வீட்டுக்காரன் என் விஷயத்தில் தலையிட்டுனுக்கிறான், கையெழுத்தை போட்டு விட்டான், அவனுக்கு எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, வாக்கியா தகராறு எதுவும் இருக்காது, கையெழுத்தை மட்டும் போட்ட சொல்லு, எங்கள் சொத்தை சுருட்டுன்னு நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, நான் இப்படி இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்க உடனே அஞ்சலி இருந்து, ஆ யார் சொத்து, அனாதை பையனா, அவனுக்கு நீ பொண்டாட்டியே வந்தால் உனக்கு இந்த சொத்தெல்லாம் உனக்கு சொந்தமாயிருமா, ஒரிஜினல் மகன் அவனோட பொண்டாட்டிடினா எனக்கு எவ்வளோ திமிருக்கும், என் சொத்தெல்லாம் நீ சுருட்டுன்னு நீ வாழ்ந்துன்னு இருந்த இவ்வளோ நாளா, இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி நான் கண்டுக்காம வந்தேன்னா முட்டாளு, நீ அறிவாளி ம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட இலக்கியா செங்கல்ல தூக்கின்னு ஓடி வந்துடுறாங்க. செங்கல்லே அடிச்சு போடும், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், சரி வேற வழி இல்லை, இப்போதைக்கு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பி தான் ஆகணும், இல்லைன்னா நம்மள மண்டைக்கடை உடச்சு போடுவாடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு துண்டா காணோம் துணியா காணோம் எறா ஓட்டத்தை சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து ஜானியை ஏற்றின்னு போகிறத பார்த்துட்றாங்க. திடீர்னு கார் அப்படியே சும்மா சடனாக வந்து நிறுத்த அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா இதுன்னு சொல்லிட்டு யாரான்னு திட்டலான்னு போனால் திடீர்னு பூஜை இறங்குறாங்க. நம்ம அஞ்சலியை பார்த்ததா அப்படியே சும்மா ஜானகி மே ஒளிஞ்சிறாங்க. ஆனால் ஜானகி எழுந்து பார்த்தத கரெக்டாக அஞ்சலி பார்த்துட்றா. அப்படின்னா இந்த இவ தான் இங்கே எத்தனை போய் எங்கேயோ விட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கரெக்டாக பூஜாவை ஃபாலோ பண்ண வந்து, இந்த மேடம் நான் அங்கே ஒருத்தரை தேடின்னு இருக்கேன், ஆனால் அவங்க வீடு எங்கன்னு சொல்லிட்டு தெரியல, நீங்கள் கூட அவங்கள நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய தெரியலையே, யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி போ பேரை சொல்கிறாங்க, தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல ஃபோட்டோவை காட்டுறாங்க. உடனே நம்ம பூஜா இருந்துன்னு கொஞ்சம் சுதா சூதானமாக இருக்காங்க. ஓஹோ இவ கேட்குறான்னா அங்கே ஏதோ மிகப்பெரிய ஒரு உள்கூத்து இருக்குது, இவ காரணம் இல்லாமல் அந்த மாதிரி தெரிய மாட்டா, இவ யாரு என்னன்ற விஷயம் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம உண்மையை சொல்லிட்டா அதுக்கப்புறம் ஜானகிக்கு எதனா பிரச்சனை வந்தால் நல்லா இருக்காது, நம்மளால நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு தெரியல, போகிற வழியில் விட சொன்னாங்க, நடந்து வரது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போனேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு தெரியும், எங்கே விட்டீங்கன்னு சொன்னா கூட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இதோ முன்னாடி தான் அந்த ப கோவில் இருக்கே, கோயில் தெரு அங்கே தான் விட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாலு கிலோமீட்டர் அந்தானே போனோம் இங்கேயே சொல்லிடுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி போயிட்டு, ஓ தேடி கண்டுபிடிச்சலாம்டா எப்பா டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் எல்லா பக்கம் தேடி பார்த்துன்னு இருக்காங்க. எங்கேயும் ஒரு பக்கம் காணுங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இதை பார்த்தீங்களா, இதுக்கு வேற வேலையில அவங்க உட்காந்து லூடோ விளாட்லாம் லூடோ விளாட்லாம்னு நம்ம உசுரை வாங்கின்னு இருக்காங்க. நம்மளை தோக்கடிச்சு அதில் ஒரு சந்தோஷத்தை படுறான்னா அந்த கேடுகட்ட கேரக்டர் உட்காந்துக்கு பாருங்க. நம்மளை தோக்கடிக்கணும், அதுக்காக ஒரு ஆர்வம். அதனால பார்க்குறவங்க படுத்துனே ஒரு பக்கம் தூங்குறதான் பொழப்பாவே வச்சுன்னு இருப்பான் எந்த நேரத்துலையும். இந்த மாதிரி எல்லாம் நம்மளை சுற்றி ஒரு பக்கம் வைபாவே இருப்பாங்க. எந்த நேரத்தில் எப்படி பொழந்து ப கட்டணும்னு சொல்லிட்டு. அதனால் அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம வழி சிந்தனை எல்லாமே ஒரு பக்கம் கரெக்டாக இருந்தால், நம்ம நோக்கம் நல்லா இருந்தால் நம்ம பாதை ஒரு பக்கம் அருமையாக அமையும். அதே நம்ம பாதை நோக்கம் எல்லாமே தப்பாக இருந்தால் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ண தான் போய் ஆகணும். சரி, இந்த தருணங்கள் ஒரு பக்கம் மாற்றங்களை கொண்டு வருமா கொண்டு வராதா, இதுக்கப்புறம் வேற எதனா பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருக்குது. பார்ப்போம், இது எல்லாமே ஒரு பக்கம் கடந்து மேலும் மேலும் முன்னாடி வருவோம், முன்னாடி கா நம்ம பாதம் முன் முன்னு கூட்டின்னு போயினே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பின்னு இருக்கோம். அது போல் நடக்குமா நடக்காதா, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, எப்படியெல்லாம் இதை சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். இது கூடவே இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சு, அதை ஃபஸ்ட்டு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேறு எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டுக்கு போகிறாங்க, தலையில் கட்டு. இப்போ என்ன சொல்கிறது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வீட்டுக்கு போனது ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் பரபரப்பாக பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஓடி வராங்க. இதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் ஒன்றும் நடக்கலை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் அடிபடுறதுன்றது சகஜம். அதனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. கஷ்டன்றதும் சகஜம். கஷ்டம், நஷ்டம், துக்கம், துயரம், வேதனை எல்லாமே வந்து போனதா வாழ்க்கையில் ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்பம் மட்டுமே இருந்தால் வாழ்க்கை லாஸ்ட் வரையும் ஈஸியாக போயிருங்க. அதனால் இன்பமே லாஸ்ட் வரையும் நமக்கு ஃபைனலாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அதை தாண்டி நிறைய விஷயங்களெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக பார்த்தா தான் நமக்கு புரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. இப் ஆ இதோ இருங்க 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 ஆ காட்டிட்டேன் ப்ரோ.